பயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஸ்பன், ஏஎஸ்பிஎன் அப்படின்னு சொல்கிறது இந்த ஸ்பெல்லிங். ஆகவே நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த குழந்தைங்க நீங்கள் பயத்தை ஏற்படும் போது என்ன ஆகுதுன்னா, அடுத்து புதிதாக அவங்க வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா ஓடி போய் ஒளிஞ்சுக்கும்.
ஓவர் கம் பண்ணி
டேக் ஓவர் பண்ணி யார் வெளியில் வர்றாங்களோ அவங்க ஜெயிச்சிருவாங்க. எஸ்கே அஸ்ட்ரோ ஆன்மீக சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மேட்டூர் செல்வமணி, மலர் மருத்துவ சிகிச்சையாளர். நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தோம், மலர் மருந்தினுடைய அறிமுகம் பார்த்தோம். அடுத்து வீடியோவில் ஒவ்வொரு மலர் மருந்தாக நம்ம பா பார்க்க போகிறோம். ஸோ முதல் மருந்தாக நான் எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஸ்பன், ஏஎஸ்பிஎன் அப்படின்னு சொல்கிறது. இந்த ஸ்பெல்லிங்கில் உங்களுடைய கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருப்போம், அதை பார்த்துக்கோங்க. ஸோ ஆஸ்பன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த மலர் மருந்து எதுக்காக பயன்படுத்துவாங்க அப்படின்னா, இனம் புரியாத பயன்றோம், அதாவது காரணமே தெரியாத பயம். இந்த பயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிறு வயதில் நமக்கு ஏற்பட்டிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சின்ன குழந்தை இருக்குன்னா அது சாப்பாடு ஊட்டுறதுக்காக ஒரு அம்மா என்ன பண்ணும், பக்கத்து வீட்டுக்கார அண்ணன் அந்தாண்ட இருக்கிற அண்ணனை வந்து பார்த்து பயப்படுத்தும். என்னென்னு, இங்கே பாரு நீங்கள் வராங்க, அந்த அண்ணன் மீசை பெருசாக இருக்குது. அப்போ குட்டியாக குழந்தை இருக்கும்போது அந்த குழந்தைக்கு ஒரு மனிதரை பெருசாக இருக்கிறவங்களை பார்க்கும்போது ஒரு இயல் இயல்பாகவே பயம் இருக்கும். சில குழந்தைங்களும் இருக்காது, எல்லா குழந்தைங்களும் சொல்ல முடியாது. சில குழந்தைங்களும் போட்டு அது பெருசாக கூச்சம் இருக்கும். அப்போ இந்த குழந்தைய எப்படி பயப்படுத்துகிறோம் அப்படின்னா, அந்த குழந்தை பேர் பக்கத்து வீட்டுக்கார அண்ணன் வராரு, அவர் மீசை பெருசாக வச்சுருப்பார், நீ சாப்பிடுனா பிடிச்சி கொடுத்துடணும். அவர் வந்து என்ன பண்ணுவார், அந்த குழந்தைய பார்த்துட்டு முறைச்சி பார்ப்பார், ஏய் சாப்பிடல அப்படின்னு மிரட்டுவாங்க இல்லைங்களா. இப்போ என்ன பண்ணுது அந்த குழந்தைக்கு, இந்த ஒரு அம்மா கூட இருந்தக்கூடிய அந்த அன்பானது இந்த புதுசாக வரக்கூடிய நபர்களை பார்க்கும்போது ஒரு சின்ன பயம் ஏற்பட ஆரம்பிச்சோம். அப்போ அந்த பயத்துக்கு குழந்தைக்கு பயமெல்லாம் இருக்கும். அந்த பயத்தை கிரியேட் பண்ணுறது யார்? நம்ம. எதுக்கு அந்த குழந்தை சாப்பிட்றதுக்காக ஒரு நல்ல விளைவுக்காக தான் ஒரு விஷயத்தை செய்கிறோம். அப்போ அந்த குழந்தைக்கு ஒரு விதமான இனம் புரியாத பயத்தை கிரியேட் பண்ணுறோம். ஏன்னா எந்த குழந்தையுமே பயப்படாது, முதல்ல தைரியமாக தான் இருக்கும். இந்த பயத்தை கிரியேட் பண்ணுறது மிக முக்கியமாக பெற்றோர்களை நாம் செய்யக்கூடிய தவறு தான். ஆகவே நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த குழந்தைக்கு நீங்கள் பயத்தை ஏற்படும் போது என்ன ஆகுதுன்னா, அடுத்து புதிதாக அவங்க வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா ஓடி போய் ஒளிஞ்சுக்கும், பயப்படும். ஏன்னா பிடிச்சிட்டு போயிடுவாங்க, பூச்சாண்டி பிடிச்சிட்டு போயிடுவோம், அந்த மாமாவுக்கு பாரு மீசை பெருசு. ஏன்னா அது குட்டியாக இருக்கிற குழந்தைங்க நம்மளாம் பெரிய பெரிய உருவம் ஜெய்ஜாண்டிக்காக தெரியும் இல்லைங்களா, அது பயந்துக்கும்ல. இப்படி பயப்படுத்தி சில குழந்தைலாம் பயப்படாதுங்க, நீ என்ன வேணால் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மாதிரி பயந்து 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 வந்தக்கூடிய மனிதர்கள் தான் நம்ம. நாமளும் சின்ன வயசுல நம்மளே பயப்படுத்தியிருப்பாங்க. நம்ம எப்படி நம்ம குழந்தைக்கு செஞ்சோமோ நம்ம அனுபவிச்சதுல. அதனால தான் சொல்லியிருக்கேன், மலர் மருந்துகள் மேல் மனதில் வேலை செய்வதை விட ஆழ் மனதில் நன்றாக வேலை செய்யும். அப்போ இந்த ஆழ் மனம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாற்பது வருடம் அப்படின்னா அந்த நாற்பது வருடமாக உங்கள் ஆள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பயம் அப்படியே தான் இருக்கும், எங்கேயும் கலைஞ்சு போகாது. அந்த பயத்தை ஓவர் கம் பண்ணி டேக் ஓவர் பண்ணி யார் வெளியில் வர்றாங்களோ அவங்க ஜெயிச்சிருவாங்க. இல்லைன்னா அந்த நமக்கு தெரியாமலே நம்ம நமக்கு தெரியாமலே பயந்துட்டு இருப்போம். இதுதான். ஸோ இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஏற்படுற பயம் எங்கே இருக்குன்னா, அந்த குழந்தைய கொண்டு போய் புதுசாக ஸ்கூலில் விடும்போது என்னாகும், பயப்படும். ஸ்கூலில் சந்தோஷமாக சிரிச்சுட்டு ஒரு சீக்கிரத்தில் போக, ஏன்னா நீங்கள் பயப்படுத்துறீங்க. அங்கே புதிதாக நபர்களை பார்க்கும் பொழுது இந்த பயம் நமக்கு எப்படி இருக்குன்னா, இங்கே சின்ன சின்ன பயம் இப்படி உருவாக்கப்பட்ட பயமானது, நம்ம ஒரு பெரிய இடத்துக்கு போகிறோம், புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறோம், புதிய நபர்களை பார்க்கும்போது ஒரு வேலைக்கு போகிறீங்க, ஒரு வேலையில் புதிதாக நபர்களை பார்க்குறீங்க, ஒரு ஸ்கூல் போகிறோம், அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறோம், புதுசாக ஒருத்தரை பார்க்கும்போது நம்ம ஒரு சீக்கிரத்தில் மிங்கிள் ஆக மாட்டோம் இல்லைங்களா? சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்தினுடைய பாசிட்டிவ் தன்மையாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா மிங்கிள் ஆயிடுவாங்க, ஈஸியாக கடந்து போயிடுவாங்க. ஆனால் இந்த மருந்தினுடைய எதிர்மறை தன்மையாளர்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, பயப்படுறாங்கல்ல. ஒவ்வொரு மருந்துக்கும் பாசிட்டிவ் தன்மை எதிர்மறை தன்மை ரெண்டு இருக்கும். இந்த பாசிட்டிவ் தன்மை அப்படின்றது நேர்மறை தன்மைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்தினுடைய பாசிட்டிவ் தன்மை, ஆனால் தன்மையாளர்கள்னு சொல்லலாம். ஆனால் எதிர்மறை தன்மையாளர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மருந்துக்காக பயப்படுறீங்க, இந்த மருந்துக்காக வந்து பார்த்திங்கன்னா பயப்படுறீங்க யாருன்னா எதிர்மறை தன்மையாளர்னு சொல்கிறோம். இப்போ இந்த ஆஸ்பன் அப்படின்ற மலர் மருந்து சொல்கிறோம். அப்போ புதுசாக இப்போ கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு ஒரு வீட்டுக்கு போகுதுன்னா அப்போ ஒரு பயம் இருக்கும், ஒரு இனிஷியலாக தான் ஒரு பயம் இருக்கும். அதுக்கப்புறம் அது எல்லா வேலையும் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், மிரட்டும் கிரட்டும் எல்லா வேலையும் பண்ணும். ஆனால் அந்த இனிஷியலான ஒரு பயத்தை இது காரணமே இல்லாமல் நம்ம சின்ன வயசில் ஏற்பட்ட பயம் பெரும்பாலும், அதாவது ஒரு ஆன்மாவில் உண்டாக்கக்கூடிய ஒரு பய உணர்வுன்னு சொல்கிறாங்க. இந்த மருந்து, இந்த சில மருந்துகள் ஆன்மாவில் வேலை செய்யும், சில மருந்துகள் உடல்நிலையில் நல்லா வேலை செய்யும், சில மருந்துகள் மனநிலையில் நல்லா நல்லா வேலை செய்யும், சில மருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சூழ்நிலையிலையும் மிக பிரமாதமாக வேலை செய்யும். இப்போ இந்த ஆஸ்பன் அப்படின்ற அந்த மலர் மருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பயத்தை உரு பண்ணும். இந்த பயத்துக்கு பேர் காரணமே அற்ற பயம்னு சொல்கிறோம். அப்போ காரணம் இருக்கானா இருக்காது, ஆனால் ஏதோ ஒரு பயமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு அது ஒரு தயக்கம்னு கூட சொல்லலாம், ஒரு இனிஷியலான தயக்கம். இப்போ இது இனிஷியலான பயம்தான். ஆனால் இப்போ ஒருத்தர் புதுசாக நபர் பார்க்கும்போது ஒருத்தர் நீங்கள் பேசுகிறதுக்கு ரொம்ப யோசிச்சிங்க, கஷ்டப்ப நமக்கு இருக்கும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லியாக பேசிடுவாங்க, நீங்கள் முன்ன பின்ன தெரியாது, யாருனே பார்த்துருக்க மாட்டாங்க, வணக்கம் நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு விருந்துக்கு போகிறோம் அப்படின்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஆஸ்பன் பயம் போயிடும். ஆஸ்பன் பயம் இருக்காது. ஏன்னா புதுசாக யார் வந்தாலும் வாங்க வணக்கம்னு சொல்லுவாங்க, சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு எப்படி இருக்கும், புதுசாக புதிய நபர் அந்த மாதிரி பயம் இருந்துச்சுன்னா இந்த மலர் மருந்து வேலை செய்யும். அதே மாதிரி வாழ்க்கையில் ஒரு கிரிப்பு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு சப்போர்ட்டு சப்போர்ட் வேணும்னு கேட்பாங்க. அது சப்போர்ட் எங்கேருந்து வரும்? வெளியிலேருந்து வர்றது ஒரு முதல்ல உள்ள நீங்கள் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கணும். நம்ம மனதை நம்ம இயக்க தெரிஞ்சிருந்தால், நம்ம மனதை சரிவர கையாள தெரிஞ்சிருந்தோமா, ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருந்தா நம்ம மனசு தான் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த மனதை கையாள தெரியாதனால, அறியாமையினால், இந்த மனதை பயன்படுத்த மனதினுடைய நுட்பத்தை தெரிஞ்சு பயன்படுத்த தெரியாதனால டெக்னிக் தான் இந்த மனசை ஹேண்டில் பண்ணுறது ஒரு டெக்னிக் தான். அந்த தெரியாதனால நம்ம என்ன பண்ணுறோம், சஃபர் ஆகிறோம், அதாவது துன்பப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த மனதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றதுல இந்த மலர் மருந்து மிக முக்கியமாக வேலை செய்யும். இந்த ஆஸ்பன் வந்து என்ன பண்ணுன்னா உங்களுக்கு இனிஷியலான பயம் போகும். அப்போ பெரும்பாலானவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இனிஷியலான பயம், ஸ்டார்டிங் ட்ரபிள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஸ்ட்ரகிளாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தில் இந்த மருந்து போகும். சப்போர்ட்டுக்கான ஒரு அற்புதமான மருந்துன்னு சொல்கிறோம். அதாவது சப்போர்ட் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஒரு சப்போர்ட் கேட்குறோம், அதாவது கிரிப்புன்னு கேட்பாங்க. அதாவது எனக்கு ஒரு கொஞ்சம் யாராவது ஒரு நண்பர்கள் சப்போர்ட் பண்ணால் வாழ்க்கையில் நான் ஜெயிச்சிருவேன், எங்கள் அப்பா சப்போர்ட் பண்ணால் ஜெயிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி கேட்குறோம் பார்த்தீங்களா. அது மாதிரி நமக்குள்ளே ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா, நம்ம மனம், நம்ம மனம் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். நம்ம மனது நம்ம சப்போர்ட்டாக இல்லைனா தான் நமக்கு இவ்வளோ பிரச்சனையாகவே இருக்கும்.
அப்போ மனசு நமக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? இந்த மலர் மருந்து எடுத்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கும். அதாவது புதுசு புதுசாக நீங்கள் ஒரு இடத்துக்கு போவீங்க அப்படின்னா நமக்கு ஒரு பயம் வரும் இல்லைங்க. அந்த மாதிரி பயம்லாம் நீங்கி, இப்போ காலேஜ் முடிச்சுட்டு இப்போ ப்ளஸ் டூ முடிச்சிருக்கீங்க, காலேஜுக்கு போகும்போது ஒரு பயம் வரதான் செய்யும். ஏன் அந்த பயம் வருதுன்னா தெரியாதுன்னு வாங்க. ஏன்னா நம்ம சின்ன வயசில் அந்த குழந்தை நான் ஒரு ப்ரோக்ராம் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஆள் மனசுக்குள்ளே ஒரு பயம் இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா. ஒரு வண்டி ஓட்டுறதுனா அது ஓட்டும் போது ஸ்ட்ரகிளாக இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு. அப்புறம் வண்டி ஓட்டுறதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறோம், வண்டி இப்படி ஓட்டுறோம் அப்படி ஓட்டுறோம், கையை விட்டுட்டுலாம் ஓட்டுறோம். ஆனால் ஓட்டுறதுக்கு முன்னாடி இருந்த பயம், இப்போ நீங்கள் ஓட்டும் போதே கீழே விழுந்துட்டீங்க, கை கால் அடிபட்டுருச்சு, உடஞ்சிருச்சுன்னா திருப்பி நீங்கள் அந்த மனசை உளுந்து அந்த பயம் ஏற்பட்ட பயத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அவ்வளோ சீக்கிரத்தில் வரமாட்டோம். நம்மளாம் இப்போ இருக்கிற நிலையை பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம ஆள் மனம் அப்படின்றது நம்ம ஒரு நம்ம எத்தனை வயதோ அத்தனை வருடம் நம்ம கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ளே அந்த பயம் இருந்துச்சுன்னா, சின்ன பையன் இப்போ ஒரு பெண் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இருக்கிறவர்கிட்ட பேசுறதுக்கு தயங்குறது, யாராவது ஒருத்தர் புதுசாக வந்து பேசும்போது நமக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஐயோ ஏதாவது ஆயிருமோ, ஏதாவது நடந்துருமோ, பின்னாடி யாரோ வர்ற மாதிரி இருக்கும், காதில் சிலருக்குலாம் பேசுகிற மாதிரி இருக்கும், உள்ளுக்குள்ளேருந்து ஏதோ பேசுகிற மாதிரி இருக்கும், பின்னாடி யாரும் அங்கே திரும்பி பார்த்தா ஒன்றும் இருக்காது. இப்போ இந்த மாதிரி சந்தேகம்னு கூட சொல்கிறோம் பாருங்க. இந்த மாதிரி பயம் சந்தேகம். இப்போ இந்த மனதில் இருக்கக்கூடிய தன்மைகளை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டர் உள்ள வந்து எல்லா கேரக்டரும் உள்ள வந்துடும். ஒரு பயம் வந்துச்சுன்னா சந்தேகம் வந்துடும், சந்தேகம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் பயம் வந்துடும். ஸோ அப்போ மாறி மாறி உள்ளுக்குள்ளே வரதுனால நமக்கு எல்லாமே இதுக்குள்ளே இருக்கிற நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இதெல்லாம் இருக்கும், கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், குறைவாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ இந்த ஆஸ்பன் அப்படின்ற அந்த பயத்துக்கு ஒன்று மருந்து எடுக்கும்போது என்ன ஆகுனா உங்களுக்கு தைரியம் வர ஆரம்பிச்சிடும். எந்த மாதிரி தைரியம் அப்படின்னா, பார்த்துக்கலாம் எதையாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம். புதுசாக தானே, புதுசாக இருக்கிற இடத்துக்கு வந்து போனீங்கன்னா ஒரு சப்போர்ட் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஊருக்கு போகிறீங்க, ஒரு பாஷை தெரியாத ஊருக்கு போகிறீங்க, மொழி தெரியாத ஒரு ஊருக்கு போய் போக வேண்டிய அவசரம்னு சூழ்நிலை போயிட்டீங்க. அங்கே போகும்போது உங்களோட செல்ஃபோனோ அல்லது உங்கள் பர்ஸோ தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம், ரெண்டுமே தொலைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எப்படி இருப்பீங்க? கண்ணை கட்டி காட்டில் விட்டது மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, திக்கு திசை தெரியாமல் தவிக்கிறேன் அப்படின்னு அந்த வார்த்தையெல்லாம் வரும். அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் என்ன பண்ணுன்னு தெரியல. அடுத்த ஸ்டேஜ் என்ன, ஒரு பயத்தில் இருப்போம், என்னடா அப்படி வந்து மாட்டிக்கிட்டுமே என்ன பண்ணுவோம். அப்போ வந்து உங்களுக்கு ஒரு உங்கள் நண்பர் ஒருத்தர் வராரு, அதாவது உங்கள் ஊருக்காரர் அல்லது தம் உங்கள் பாஷை பேசுகிற ஒருத்தர் வந்து பக்கத்தில் வரும்போது தெரியும், அப்படி கண்ணு முன்னாடி தெரிகிறார் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஆகுது, ஒரு தைரியம் வரும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி மைண்டுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கணும். எல்லா செயலையும் எல்லா விஷயத்துலையுமே நமக்கு வந்து மைண்டுக்கு ஒரு சப்போர்ட் தேவை. இந்த சப்போர்ட் வந்து வெளியிலேருந்து எல்லாம் தேடிட்டு இருக்கோம். ஆனால் நமக்குள்ளே இருக்கார் பார்த்தீங்களா, அந்த மனசுக்கு ஒரு சப்போர்ட் தேவை. நீங்கள் உங்களுக்குள்ள சப்போர்ட் கிடைக்கும்போது வெளியிலேருந்து கிடைக்கும், உங்களுக்குள்ள சப்போர்ட் இல்லைன்னா வெளியே வராது. அதனால தான் தீதும் நன்றும் பிறர் தர வரான்னு சொல்லியிருக்காங்க. எல்லா பிரச்சனைக்கும் நீங்கள் தான் மூல முதற்காரணம்னு நீங்கள் மலர் மருந்து படிக்கும்போது ஒவ்வொரு வீடியோவும் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் எப்படி காரணம்னு கண்டுபிடிச்சிங்கன்னா போதும். அப்போ இங்கிருந்து தான் வெளியே போகுது, எனக்குள்ளே இருந்து தான் வெளியே போகுதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்குள்ளே, அதாவது நீங்கள் என்னென்ன பிரபஞ்சத்துக்கு கொடுக்குறீங்களோ அதுதான் பல மடங்கு திரும்பி வரும்னு சொல்லியிருக்காங்க. இதில் எந்த வித மாற்று கருத்தும் யாருக்கும் இல்லை, எல்லாரும் தான் சொல்ல சொல்கிறாங்க. Every reaction is an action is an opposite and equal reaction சொல்லியிருக்காங்க நியூட்டனோட தேர்டில். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் என்ன கொடுக்குறீங்கன்றது தெளிவாக இருங்க, கவனமாக இருங்கன்றாங்க. அப்போ நம்ம என்ன கொடுக்குறோம்? பொறாமையா, கோபமாக, பயத்தையா, தாழ்வு மனப்ப, தன்னம்பிக்கை நிமையா, அன்பையா, நம்பிக்கையை எதை கொடுக்குறன்றது தெளிவாக இருக்கும். அப்போ நம்ம என்ன கொடுத்துட்டு நமக்கே தெரியலன்னு போது நமக்கு பல மடங்கு பிரச்சனைக்கு ஆகும். இப்போ நீங்கள் இந்த ஆஸ்பன் அப்படின்ற மலர் மருந்தெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பவுமே ஒரு சப்போர்ட் கிடச்சிட்டே இருக்கும். அது நட்பு ரீதியாக இந்த பிரபஞ்சத்தில் உங்களுக்கு ஒரு கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் திடீர்னு கரண்ட் போச்சுன்னா நமக்கு ஒரு டக்குன்னு என்ன பண்ணு தெரியல பார்த்தீங்களா. அதே மாதிரி திடீர்னு செல்ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சு, அது செல்ஃபோன் சிக்னல் கிடைக்கலன்னா பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஒரு கனெக்ஷன் கட்டான மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. அது மாதிரி நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு, அதான் நம்ம எல்லாமே பிரபஞ்சத்தோடு இந்த மனம் கனெக்டட் ஆகிருக்குன்னு சொல்கிறோம். அந்த கனெக்ஷனாக இருக்கக்கூடிய அந்த தொடர்பை ரீ அதாவது என்ன சொல்கிறது, ப்ராப்பராக கனெக்ஷன் இருக்கணும். இன்கேஸ் இல்லை அப்படின்னா இந்த மருந்து எடுத்துகிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கனெக்ஷன் கிடைக்கும். மைண்டுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் ஒரு தொடர்பு ஏற்படும். எல்லாரும் பிரபஞ்சத்தோட கேட்குறாங்க, பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்கிறோம், இறைவனுக்கு நன்றி சொல்கிறோம், எல்லாருக்குமே ஒரு லிங்க் கேட்குறாங்க. அதாவது வந்து இப்போ தான் மனசில் நினச்சா நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா. அது மாதிரி மனதிற்கு வந்து பார்த்திங்கன்னா இனம் புரியாத ஒரு பயம் இல்லாமல் தைரியமாக ஒரு வாழ்க்கையை ஃபேஸ் பண்ணுறதுக்கு எப்போவுமே இந்த ஆஸ்பன் அப்படின்ற மாதிரி பெரும்பாலும் இந்த சின்ன குழந்தைங்களுக்கு அதிகமாக தாக்கும். இந்த குழந்தைங்க அந்த மலர் மருந்து கொடுத்து பாருங்கள், தைரியமாக ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்த நம்மளால் எளிமையாக பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிக்கலை, சின்ன சின்ன சிக்கல் தான் பெரிய பிரச்சனைக்கு காரணம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நோயே வருதுனாலும் குட்டி குட்டி நோய், அதாவது